வெல்டிங்கை வெறுங்கண்ணால பார்த்தா ஆபத்தா? கண்டிப்பாக ஆபத்துங்க. என்னென்ன பிரச்சனை வரும்? கண்ணு எரியறது, கண்ணு வலி, கண்ணில் மண்ணள்ளி போட்ட மாதிரி ஊத்துறது, கண்ணுலேருந்து தண்ணி வடியுது, இந்த பிரச்சனையெல்லாம் வெல்டருங்க தினந்தோறும் ஃபேஸ் பண்ணுவாங்க. பொதுவாக நிறைய நண்பர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, வெல்டிங்லேருந்து வர ஸ்மோக் தான் கண்ணை அஃபெக்ட் பண்ணுதுன்னு. ஆனால் ஸ்மோக் வந்து அதிகமாக ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் தான் கொண்டு போய் விடுது. ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய யூவி ரேஸ் கிட்டத்தட்ட வெல்டிங் பண்ணும்போது மூவாயிரம் டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபதாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அதிகமாகும். அதுலேருந்து வரக்கூடிய யூவி ரேஸால தான் கண் அஃபெக்ட் ஆகும். கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா பகுதி டேமேஜ் ஆகும். இதுலேருந்து வெல்டருங்க கண்டிப்பாக சொல்கிறேன், தங்களை ப்ரொடக்ட் பண்ணிக்கணும். இல்லைனா முப்பத்தி நாற்பது வயசுல கண் பார்வை இழப்பு கூட நிறைய வெல்டர்களுக்கு குறையுது, சரிங்களா? இப்போ இந்த யூவி ப்ரொடக்டட் லேயர் கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது செட்டிங்லாம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நண்பான்னு தான் சொல்கிறீங்க. இப்போ இந்த கிளாஸ்லேருந்து என்னை பாருங்க, நான் கேமரா மூலமாக காட்டுறேன். என்னுடைய கை, என்னுடைய வெல்டிங் ராடு எல்லாமே தெரியுதா? இப்போ நான் வெல்டிங் பண்ணும்போது பாருங்க, கரெக்டாக அது ஆட்டோ டார்க்காக மாறிடுங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த பதிவை வந்து முடிஞ்ச அளவுக்கு வெல்டிங் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் கிளாஸ் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த ஜிபி வெல்டிங் மிஷின் கம்பெனியோட தாங்க. ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.